நெல் மற்றும் கரும்புக்கு ஆதாய விலை உயர்த்துவதாக தெரிவித்ததை திமுக நிறைவேற்றவில்லை எனவும், விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 வழங்கும் பாரத பிரதமர் மோடி தலைமையிலான அரசு விவசாயிகளின் பாதுகாவலன் அரசா என்றும், DMKகுடும்ப ஆட்சி விவசாயிகளின் பாதுகாவலன் அரசா என்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் அடுத்த பூதங்குடி கிராமத்தில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வெட்டாற்றின் குறுக்கே கடல் நீர் உட்புகுவதை தடுக்கும் வகையில் கடற்கரையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் புதிய கடைமடை தடுப்பணை கட்டுவதற்கு பணிகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் ஆட்சி மாற்றம் காரணமாக இந்த தடுப்பணை கடற்கரையிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உத்தம சோழபுரம் பகுதியில் 49 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தடுப்பணையை பூதங்குடியில் கட்ட வேண்டும் என பூதங்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு ஆதரவு தெரிவித்து டெல்டா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் வகையில் திமுக மாவட்ட செயலாளர் லாபத்திற்காக உத்தம சோழபுரத்தில் விவசாயிகளின் எதிர்ப்பையும் மீறி தடுப்பணை கட்டும் மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்து அனைத்து விவசாயிகள் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாகூர் அடுத்த வாஞ்சூர் ரவுண்டானா அருகில் மாவட்ட தலைவர் ஜி. விஜேந்திரன் தலைமையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளரும் பெருங்கோட்ட பொறுப்பாளர் கருப்பு எம். முருகானந்தம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பூதங்குடி கிராமத்தில் கட்ட வேண்டிய தடுப்பணை உத்தம சோழபுரத்தில் கட்டி 50 கோடி ரூபாயை திமுக வீணடிக்கிறது என்றும், திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த நிதி திமுக குடும்பத்தினருக்கும் திமுகவினருக்கு மட்டுமே பயனளிக்கும், பொதுமக்களுக்கு பலன் அளிக்காது என தெரிவித்தார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஆறுகள் எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கெல்லாம் தடுப்பணை கட்ட வேண்டும் என வலியுறுத்தினார். விவசாயிகளுக்கு என நிதி ஒதுக்கப்படுகிறது. இதில் மத்திய அரசு ஒதுக்கும் நிதி எங்கும் முறையாக செயல்படுத்துவது இல்லை என்றும், ABCD என அனைத்து வாய்க்கால்களையும் தூர்வாரினால் மட்டுமே கடைமடை பகுதி வரை நீர் கிடைக்கும். அதை 2026 ஆட்சி மாற்றத்திற்கு பின்புதான் கொண்டு வர முடியும் என தெரிவித்த அவர், திமுக ஆட்சிக்கு வந்தால் நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 3000 தருவதாக அறிவித்தார்கள். இதுவரை 2500 ரூபாய் தான் வழங்கி வருகிறார்கள். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை தனியாருக்கு திமுக அரசு தாரை வார்த்துள்ளதால் அதற்கான ஒரு போராட்டத்தையும் நடத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். கரும்புக்கு ஆதாய விலை உயர்த்தி வழங்குவதாக சொன்ன திமுக இதுவரைக்கும் வழங்கவில்லை. ஆனால் பாரதிய பிரதமர் நரேந்திர மோடி விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. பாரத பிரதமர் மோடி தலைமையிலான அரசு விவசாயிகளின் பாதுகாவலன் அரசா, DMKகுடும்ப ஆட்சி விவசாயிகளின் பாதுகாவலன் அரசா என கேள்வி எழுப்பினார். தற்போது பள்ளி மற்றும் கல்லூரிகள் முன்பாகவே கஞ்சா, கொக்கைன் விற்பனை செய்யப்படுவதாகவும், சென்னையில் அனைத்து 5 நட்சத்திர ஹோட்டல்களிலும் விதவிதமான போதைப் பொருட்கள் புழக்கத்தில் இருப்பதாகவும் அதனை செய்வது அனைத்தும் திமுகவின் கட்சிக்காரர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஆனால் கைது செய்யப்படுவார்கள். அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்களை ஓரணியில் திரள்வோம் என ஸ்டாலின் என்று ஊர் ஊராக கிளம்பி இருக்கிறார். எதற்காக கிளம்பியிருக்கிறார் என்று கேள்வி எழுப்பினார். அமித்ஷா அதிமுக கூட்டணி என அறிவித்தவுடன் கிளம்பிய அவர்களுக்கு பித்தல் பிதற்றல் ஏற்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார்.
உத்தம சோழபுரத்தில் 50 கோடி ரூபாய் செலவில் தேவையில்லாத இடத்தில், மக்களுக்கு அவசியமில்லாத இடத்தில் 50 கோடி ரூபாய் வீணடித்து கட்டப்படுகின்ற அணையை தடுத்து நிறுத்தி பூதங்குடி கிராமத்தில் அது கட்டப்பட வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கண்டனத்தை தமிழக அரசு மீது நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். இதனால் இங்கிருந்து பூதங்குடி கிராமத்திலிருந்து உத்தம சோழபுரத்திலிருந்து கீவளூர் வரையிலும் உள்ள பகுதிகள் அனைத்தும் பாதிக்கப்படுகிறது. விவசாய மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். கடல் நீர் உள்ளே வருவதற்கு ஆன வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அந்த தண்ணீரிலே மாற்றம் ஏற்பட்டால், அது மாசு ஏற்பட்டால் பொதுமக்களுக்கும் அது அபாயம் விளைவிக்கும், விவசாய மக்களுக்கும் அது பாதிப்பு ஏற்படும். ஆகவே தமிழக அரசு இந்த உத்தம சோழபுரத்தில் கட்டப்படுகிற அணையை தடுத்து நிறுத்தி பூதங்குடி கிராமத்தில் கட்டப்பட வேண்டும் என்ற எங்கள் கண்டனத்தை நாங்கள் வைக்கிறோம்.
என்ன இப்போ நேற்று திருத்துறைப்பூண்டியில் பேசும்போது எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து ஏமாளிகள் கிடையாதுன்னு பேசியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொன்னது அந்த நோக்கமல்ல. நீங்கள் ப்ரெஸ்ஸில் எது கேட்பீங்க எனக்கு நல்லா தெரியும். அது என்ன, திமுக காரங்க அவங்கள தூண்டி எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் அடகு வச்சுட்டு போயிடுவீங்க, பாரதிய ஜனதா கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி அந்த பேசுனதுக்கு அவருடைய பதிலை தெரிவித்திருக்காரே தவிர இதில் உள்ளர்த்தமோ உள்நோக்கமோ எதுவும் இல்லை.
கட்சியால
நான் காலையிலே தொலைபேசியில் அண்ணன் இபிஎஸ்கிட்ட பேசினேன். இதில் உள்நோக்கமோ எந்த அர்த்தமும் கிடையாது. அதனால் எங்களுடைய தேசிய ஜனநாயக ஆட்சி அமையும். அது எந்த ஆட்சி அமையுங்கிறத நீங்கள் ஒன்று செய்யுங்களேன். நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் நீங்கள் யாருமே கேட்க, நான் எத்தனை தடவை சொல்லிகிட்டே இருக்கிறேன், ஒருத்தரும் கேட்கவே மாட்டேங்கிற. என்ன எல்லாரும் எங்கள் பக்கமே திரும்பிட்டு இருக்கீங்கன்னா, யார் முதலமைச்சர் சொல்லி கேட்கீங்களா இல்லை நீங்களா கேட்குறீங்களா? எனக்கு சந்தேகம் வந்திருக்கு. என்னென்னா, கூட்டணி ஆட்சியாக என்ன இதில் உங்களுக்கு வரப்போகுது? எங்களுக்கு திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டணும், அவ்வளோதான். வேற
ஆட்சி அதிகாரத்தில்
என்னங்க?
மேக் இன் இந்தியா திட்டத்தில் உற்பத்தியே இல்லைன்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டு.
ராகுல் காந்திக்கு இந்தியாவில் என்ன நடக்குன்னே தெரியாது. அவருக்கு இத்தாலியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் அவருக்கு தெரியும். வேற
ஆனா இப்போ அந்த ஓரணியில் தமிழ்நாடு வந்து திமுக முன்னெடுத்திருக்காங்க. அவர் வந்து இல்லைண்ணா, அது எடப்பாடி வந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க.
அது என்ன நான் என்ன சொல்லிடுறேன்,
ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த அவங்களுடைய பிரச்சார யுக்தியை தான் விமர்சிச்சுட்டு இருக்காங்க. பாஜகவுடைய அடுத்த கட்ட இந்த தேர்தல் பரப்புரை நீங்க எந்த மாதிரியான யுக்திகளை வந்து தேர்தல்
நாங்கள் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி அதிமுகவோடு நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் எங்களுடைய செயல்பாடெல்லாம் தேர்தல் முன்னோக்கி மக்கள் பிரச்சனையை முன்வைக்கிறது ஒன்று. ரெண்டாவது, எங்கள் பூத் லெவலில் நாங்கள் வந்து இப்போ பூத்தை வலிமைப்படுத்துறதுக்காக எங்களுடைய பூத்தை நோக்கி எங்களுடைய பயணங்கள் இருந்து கொண்டிருக்கிறது.
தேர்தல் வந்து சீட்டு வந்து பாஜகவுடைய எத்தனை ஒற்றை இலக்கா இரட்டை இலக்கான
அதை பற்றி நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். அது சந்தர்ப்பம் வரும்போது உங்களுக்கு கரெக்டான தெளிவான பதிலை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ரொம்ப கவலைப்படாதீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.